கும்பகோணத்தில் ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருப்பதாக சோதனைக்கு சென்றபோது கட்டிலுக்கு அடியில் பதுங்கியிருந்த குற்றவாளிகள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சினிமா பாணியில் கட்டிலுக்கு அடியிலிருந்து ஒருவர் பின் ஒருவராக வந்த காட்சி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் குற்ற வழக்கில் தேடப்பட்டவர்கள் சிக்கியது எப்படி? கும்பகோணத்தில் அலெக்ஸ் மற்றும் ராஜ்குமார் இருவர் மீதும் பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இருவரும் இரண்டு குழுவாக பிரிந்து பல்வேறு குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. இரு தரப்புக்கும் அடிக்கடி மோதலும் நடந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் கும்பகோணம் பேருந்து நிலையம் அருகே ஃபாத்திமாபுரத்தில் பைக்கில் வந்த ராஜ்குமார் தரப்பைச் சேர்ந்த விஸ்வா என்பவர் மீது அலெக்ஸ் தரப்பைச் சேர்ந்த நான்கு பேர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக விஸ்வா கும்பகோணம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் ரவுடிகள் குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்களின் பட்டியலை எடுத்து சோதனை நடத்தி கைது செய்து வருகின்றனர். அந்த வகையில் அலெக்ஸ் வீட்டில் ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கும்பகோணம் குற்றவியல் நீதிமன்றத்தில் சர்ச் வாரண்ட் பெற்று அலெக்ஸ் வீட்டில் கடந்த ஐந்தாம் தேதி காவல்துறையினர் சோதனை நடத்தினர். அப்போது அலெக்ஸ் மகன் காலில் அடிபட்டு கட்டிலில் படுத்திருந்துள்ளார். அவர் படுத்திருந்த கட்டிலுக்கு அடியில் போலீசார் பார்த்தபோது விஸ்வா மீது தாக்குதல் நடத்திய நான்கு ரவுடிகள் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. ஒருவர் பின் ஒருவராக கட்டிலுக்கு அடியிலிருந்து நான்கு பேரும் சினிமா பாணியில் வெளிவந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். மேலும் வீட்டில் சோதனை நடத்திய போது அங்கிருந்து ஏராளமான கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதையடுத்து கெயில் ஆண்டனி, அர்னால்ட் ஆண்டனி, பால்சாமி என்ற சந்துரு, அருண்குமார் ஆகிய நான்கு நபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அலெக்ஸை கைது செய்ய போலீசார் முயற்சித்தபோது சர்ச் வாரண்டிற்கு மட்டுமே அனுமதி உள்ளதாக வழக்கறிஞர் வாக்குவாதம் செய்ததால் அவரை கைது செய்யாமல் போலீசார் சென்றனர். அலெக்ஸின் மனைவி கும்பகோணம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக உள்ள நிலையில் அவரது வீட்டில் ஆயுதங்கள் மற்றும் குற்ற வழக்கில் தேடப்பட்ட நால்வர் பதுங்கியிருந்த சம்பவம் கும்பகோணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.